நீங்க இப்போ களத்துக்கு போகும்போது நீங்க மக்களோட மக்களா இணைஞ்சிட்டதாக ஃபீல் பண்றீங்களா? மக்கள் இன்னும் உங்களை ஒரு ஸ்டார் இப்போ பாலிடிக்ஸ்ல நிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறாங்களா, இல்ல நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு அப்படி பாக்குறாங்க எப்படி?
So when women see me, they see that side of me. அவங்க வந்து என்னை வந்து அவங்க வீட்டு பெண்ணாக தான் பார்க்குறாங்க. என்னை வந்து ஒரு சகோதரியாக பார்க்குறாங்க. ஐயோ இவங்க நான் சொன்னால் இவங்க எப்படியாவது எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில பார்க்குறாங்க. இந்த சினிமாலேருந்து வர்றது வந்து எனக்கு அந்த கேள்வி வந்து எனக்கு யூஸ்வலாக எனக்கு சிரிப்பு வரும்.
ஓகே,
ஏன்னா எவ்வளோ துறையிலேருந்து எவ்வளோ பேர் வராங்க, அவங்களெல்லாம் அந்த கேள்வி கேட்குறதே இல்லை.
இல்லைங்க மேம், நான்
அது சினிமாங்கிறதுனால சினிமால இருந்து நீங்கள் வரீங்க. சினிமாங்கிறது என்ன? It's entertainment business. அதுவும் கனெக்டிங் வித் பீப்புள். கலைஞரும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்கெல்லாம் தே வேர் டால் லீடர்ஸ். அவங்களுக்கு விஷன் இருந்தது, ஒரு அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டால் லீடர் இன்னைக்கு நம்ம பார்த்து இப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு லீடர்னா ஒன்லி நரேந்திர மோடிஜி இன் the horizon. அவ்வளோதான் நான் சொல்வேன். அடுத்த 100 நாட்களில் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் என்னென்ன பண்ணுவேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த 25 வருஷம் ஒரு கேம் பிளானும் கொடுக்குறாரு. ஸோ பொருளாதார ரீதியில நாங்க 5வது இடத்துல இருந்தாலும் ஒரு 3வது இடத்துக்கு இல்லைன்னா 2வது இடத்துக்கு என்னால கொண்டு வர முடியும் என்று சொல்றாரு. As Indian we all should be proud of it.
மத்திய அரசு திட்டங்கள் இங்க வந்து மக்கள் கிட்ட சேராததுக்கு இங்க இருக்கிற மாநில தலைவர்கள் காரணமா இருக்கு.
கண்டிப்பாக வந்து I think அவங்க சிலது வந்து அவங்க போட்டோவை போட்டுக்கிட்டு அவங்க தான் பண்றேன்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரி மாஸ் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு they also have to work together. அது பண்ணல. டெஃபினட்டா வந்து சென்டர்ல ஃபர்ஸ்ட் உங்க தலைவர் யாருங்கிறது இது வரைக்கும் சொல்லலைங்க. Who is your prime minister கேட்டா ஸ்டாலின் அழைக்கிறேனுங்கிறாரு. So Stalin is going to be the prime minister. ஸ்டேட்டை திண்டாடிக்கிட்டு இருக்கு.
பிரதமர் மோடி அவர்கள், JP Nadda அவர்கள், அண்ணாமலை அவர்கள், அமித்ஷா அவர்கள் ஆகியோர் உங்களுக்கு தனித்தனியாக என்ன சொன்னாங்க? உங்ககிட்ட பேசும்போது என்னெல்லாம் ஏதோ இப்போதைக்கு சொல்லக்கூடாத.
இன்னொரு நாள் அதை பத்தி சொல்றேன். இல்லை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விருதுநகர் மக்களவை தொகுதியினுடைய பாஜக வேட்பாளர் திருமதி radhika sarathkumar அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய வாழ்த்துக்கள் மேம், பாஜக வேட்பாளராக நியமிக்கப்பட்டதற்கு.
Thank you.
ஒரு நடிகை அப்படிங்கிற ஒரு தளத்துல இருந்து மக்களை நீங்க அணுகி இருக்கிறீங்க. அப்போவும் நீங்க மக்கள் கூட கனெக்டடா இருந்திருக்கீங்க. இப்போ அரசியல் அப்படிங்கிற ஒரு தளத்துல இருந்து மக்கள் அணுகுறீங்க. இன்னும் சொல்ல போனா நேரடியா அவங்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து போய் உள்ள இறங்கி பேசிட்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்கு இந்த மக்களோட இருக்கிற connection? What is the difference?
முதல்ல உங்க கேள்விக்கு வந்து 89ல இருந்து நான் எலெக்ஷனரிங், அந்த எலெக்ஷனரிங் அண்ட் ஒரு பாலிட்டிக்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல நான் ஈடுபட்டுட்டு இருந்தேன். பட் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ளே நான் டோட்டலாக வரல. Because என்னுடைய கெரியர் அண்ட் ஆஃப்கோர்ஸ் நிறைய பேர் என்னை கேட்டாங்க வரத்துக்கு, ஐ மீன் நான் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வரணும்னு. பட் என்னால் அந்த 100% என்னால் கொடுக்க முடியலங்கிறது என்னுடைய ஒரு மைண்டில் இருந்தது. என்னைக்கு என்னால் கொடுக்க முடியுமோ அன்னைக்கு நான் வரேன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ I felt the time is right. ஏன்னா the place is right. நான் இருக்கிற இடம் அண்ட் இங்கே செயல்படக்கூடிய ஒரு சக்தி உள்ள இடம், அந்த விஷன் இருக்கிற இடம். அதனால நான் இப்போ வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இறங்கியிருக்கேன். இந்த சினிமாலேருந்து வர்றது வந்து எனக்கு அந்த கேள்வி வந்து எனக்கு யூஸ்வலாக எனக்கு சிரிப்பு வரும்.
Okay.
ஏன்னா எவ்வளோ துறையிலேருந்து எவ்வளோ பேர் வராங்க, அவங்களெல்லாம் அந்த கேள்வி கேட்குறதே இல்லை.
இல்லைங்க மேம், நான்
அது சினிமாங்கிறதுனால சினிமால இருந்து நீங்க வரீங்க. சினிமாங்கிறது என்ன, it's entertainment business, அதுவும் கனெக்டிங் வித் பீப்புள். பட் அது வந்து ஒரு கதாபாத்திரமா நான் கனெக்ட் பண்றேன். அந்த கதாபாத்திரம் நான் வீட்டுக்கு கொண்டு வரதில்லை. I don't think I am a larger than life hero. I think I am a person who can connect with people.
Okay. So actually நான் அந்த கனெக்ஷன் ஆக்சுவலி இருக்குங்க மேம். நான் அந்த டிஃப்ரென்ஸ் தான். ஏன்னா நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட் ரீதியாக நம்ம மக்கள்கிட்ட ரீச் ஆகிட்டு இருக்கோம், கனெக்டடாக இருப்போம். இங்கே வந்து அவங்களோட பிரச்சனைகள் சார்ந்து கனெக்டடாக இருப்போம். ஸோ அந்த வேரியேஷன் இப்போ பிரச்சனைகள் மூலமாக எமோஷ்னலி அவங்க கூட கனெக்ட்ல இருக்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறது, குறிப்பா இப்போ களத்துல இறங்கி பேசிட்டு இருக்கிறது ஒரு வேட்பாளராக.
சரி, யூஸ்வலாக வந்து யா களத்துல வந்து நம்ம வந்து இப்போ நான் இதுக்கு முன்னாடியும் நிறைய இடத்துக்கு என் ஹஸ்பண்டுக்காக தென்காசி தொகுதியெல்லாம் நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம், திருச்செந்தூர்ல பண்ணியிருக்கோம். அப்புறம் எல்லா இந்த மேடைகளையும் நாங்கள் பேசியிருக்கோம் நிறைய ஊருக்கு. 89லலாம் ஒரு குக்கிராமம் வரைக்கும் நாங்கள் லைட்டே இருக்காது, டார்ச் அடிச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோம், ஒரு டேபிள் மேலே நின்று பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். மக்களுடைய பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கு. நீங்க வந்து காலம் வந்து போக்கு மாறிக்கிட்டே இருக்க போகும்போது அவங்க பிரச்சனைகளும் மாறிக்கிட்டே இருக்கு. The enormity of the problem becomes different. அதை அட்ரஸ் பண்றதுக்கு நாங்களும் அந்த பேஸ்ல இருக்கணும். நாங்க அந்த இடத்துக்கு நம்மால வர முடியலன்னா அப்போ ஒரு கேப் விழுந்துருது. அந்த மக்கள் கிட்ட போய் அவங்களுடைய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிற ஒரு பெரிய கேப் இருந்தது. ஏன்னா நிறைய பேர் என்ன ஆயிடுதுன்னா, ஒண்ணு ஜெயிச்சிட்டதுக்கு அப்புறம் வரதில்லை, செயல்படுறது இல்லை, இல்லாட்டி நம்ம சொல்றது தானே இனிமே அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடும் இருக்கலாம். செய்யணும்னு நினைக்கிறோம் ஒன்லி ஃபார் பேப்பர், ஒரு பேப்பர்ல வந்து இதெல்லாம் நாங்க செய்யறோம்னு சொல்றது இருக்கு. பட் செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்கு, அது போய் ரீச் ஆகுறது இருக்கு. Because நான் வந்து ஒரு கார்பரேட் பேக்ரவுண்ட்ல இருந்து வரேன். இப்போ நான் because I'm running a corporate company. அதுல வந்து முக்கியமா நான் கத்துக்கிட்டது வந்து, நான் வந்து MBA படிச்சு நான் வந்து கார்பரேட் கம்பெனி எல்லாம் ஆரம்பிக்கல.
I want to be an inspiration to a woman. அந்த எம்பவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து நினைக்கணும், இன்னும் நம்ம மைண்ட் வச்சா நம்மளால செயல்பட முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து what do I learn in that is மெயினாக வந்து we have to have a vision, implementation and deliverance. இது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஏன்னா அது வந்து நம்ம சொல்கிறோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அது டெலிவர் பண்ணணும். இதுதான் என்னுடைய vision for politics.
Okay. அதாவது இப்போ நீங்க உங்களுக்கு இந்த வாய்ப்பு அளிக்கும் போது பிரதமர் மோடி அவர்கள், ஜேபி நட்டா அவர்கள், அண்ணாமலை அவர்கள், உங்களுக்கு அமித்ஷா அவர்களாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு தனித்தனியாக என்ன சொன்னாங்க? உங்ககிட்ட பேசும்போது என்னெல்லாம் share பண்ணிக்கிட்டாங்க?
They are very happy. They think I can do it. Yes, நான் இன்னொரு நாள் அதை பற்றி சொல்கிறேன்.
ஓகே.
இன்னொரு நாள் அதை பற்றி சொல்கிறேன்.
அது ஏதோ இப்போதைக்கு சொல்லாத அளவுக்கு, சொல்லக்கூடாத அளவுக்கு ஏதோ இருக்கு போல.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. Just something which I think will say after the elections.
So ஒரு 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 கார்ப்பரேட் கம்பெனிக்குள்ள என்னென்ன மாதிரியான ஒரு பிளான்ஸ் அண்ட் ஒரு ஷெட்யூல் பண்ணி ஒன் பை ஒன்னா கம்ப்ளீட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு பிளான் ஒன்று இருக்கும். அந்த பிளானை நீங்க பாலிடிக்ஸ்ல நீங்க அப்ளை பண்ற அந்த மாதிரியான.
டெஃபினெட்லி அந்த டிசிப்ளின் இருக்கணும். நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அப்படிதான் செயல்படுகிறது, அப்படிதான் செயல்படுறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் வந்து இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல என்னுடைய ரிப்போர்ட் கார்டு நான் கொடுக்குறேன், 10 வருஷம் நான் இது பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் பண்ணியிருக்கேன். சி, பாலிடிக்ஸ்ல நிறைய இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம், நிறைய வந்து செய்ய முடியாம இருக்கலாம், செய்ய சில காலதாமதங்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். பட் கேப் வந்து இவ்வளோ இருக்கலாம், இவ்வளோ இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா அவர் இந்த 10 இயர்ஸ் பண்ணியிருக்கிற டெலிவரன்ஸ் வந்து is extraordinary. நீங்க இப்போ ஒரு நம்ம பசங்க வந்து ரிப்போர்ட் கார்டு கொடுத்தா நம்ம படிக்கிறோம், அப்ப நம்ம படிச்சுட்டோம், இவ்வளோ பண்ணியிருக்கியா, இது பண்ணியிருக்கியா, அது பண்ணியிருக்கியான்னு நமக்கு தெரியுது. அதோடு நிறுத்தாம அடுத்த 100 நாட்களில் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் என்னென்ன பண்ணுவேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த 25 வருஷம் ஒரு கேம் பிளானும் கொடுக்குறாரு. ஸோ பொருளாதார ரீதியில நாங்க 5வது இடத்துல இருந்தாலும் ஒரு 3வது இடத்துக்கு இல்லைன்னா 2வது இடத்துக்கு என்னால கொண்டு வர முடியும் என்று சொல்றாரு.
ஓகே.
அதே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லையா இந்தியாவுக்கு? We as Indian we all should be proud of it.
இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் உங்களை பாஜகவை நோக்கி ஈர்த்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
100%, 100%. Very people centric, very cadre based, very data based, எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்ட். நீங்க நினைக்கிற மாதிரி முன்ன எவ்வளோ கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளா எவ்வளோலாம் பேசுனாங்க இங்க தமிழ்நாட்டுலன்னு, ஒரு 200% the way they have worked is extraordinary. 100% அது இருந்து. அது மட்டும் இல்லை, ஃபேமிலி பேஸ்டு கிடையாது, கரப்ஷன் பேஸ்டு கிடையாது. இதுதான் முக்கியங்க. I think we've had enough. நானும் கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷமா நான் பார்க்குறேன், மாற்றி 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 போட்டு ஒண்ணுமே கிடையாது. அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. வேற
ஓ, இந்த மாதிரியான குடும்ப ஆட்சிகள் தான் தமிழ்நாடு இன்னும் இன்னும் இவ்வளவு வளர்ந்திருக்கலாம். பட் வளராததுக்கு இந்த குடும்ப ஆட்சி தான், குடும்ப ரீதியா வர்றதுதான் காரணம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. அது மட்டும் இல்ல, டால் லீடர்ஸ் இல்லைங்க. I think கலைஞரும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்க எல்லாம் தே வேர் டால் லீடர்ஸ். அவங்களுக்கு விஷன் இருந்தது, ஒரு அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சது. பட் அவங்களுக்கு இருந்த சில திங்ஸ் அவங்கள வளர விடாம பண்ணதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அது வந்து விராவரியா பேசணும். But this is not the moment. ஏன்னா அது முக்கியம் இல்லை, அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இன்னைக்கு அந்த மாதிரி டால் லீடர்ஸ் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டால் லீடர் இன்னைக்கு நம்ம பார்த்து இப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு லீடர்னா ஒன்லி நரேந்திர மோடிஜி இன் the horizon, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
ஓகே. பொதுவா ஒரு மக்கள் தலைவர், மக்கள் ஒரு தலைவராக ஒரு இடத்துல இருந்து நின்று அப்படி இல்லாம மக்களோடு மக்களாக கலந்து அவங்க மனசுல நிக்கணும் அப்படின்னா அவங்க அந்த அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரு டிஸ்டன்ஸ் எல்லாம் உடைச்சு அவங்களோட ஒன்னா போய் நிக்கிறது அப்படிங்கிறது தான் காரணமா அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னோட அரசியல் புரிதல்ல. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க இப்போ களத்துக்கு போகும்போது நீங்க மக்களோட மக்களா இணைஞ்சிட்டதாக ஃபீல் பண்றீங்களா? மக்கள் இன்னும் உங்களை ஒரு ஸ்டார் இப்போ பாலிடிக்ஸ்ல நிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறாங்களா, இல்ல நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு அப்படி பாக்குறாங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
நீங்க தான் சொல்லணும் உங்க பெர்ஸ்பெக்டிவ். Because என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க if you நீங்க என் கூட டிராவல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க பார்த்துருக்கலாம்.
Okay.
They all, நான் அவங்க வீட்டு பொண்ணுன்னு நினைக்கிறேன். என்னை வந்து ஒரு சாரி நான் பெரிய பேருங்க சொல்ல விரும்பல, ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ற த்ரிஷாவோ அது அந்த மாதிரி என்னை பார்க்கல. They are looking at me as an individual person. ஒரு இண்டிவிஜுவாலிட்டியா பேஸ்ட் பர்சனாக பார்க்குறாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு, அவங்க என்னுடைய தனித்தன்மையை பார்க்குறாங்க. They seeing me as a woman who has survived, சர்வைவராக பார்க்குறாங்க. A person who can win against ஆட்ஸ்னு பார்க்குறாங்க. நான் போர்ட்ரே பண்ணுற ரோல்ஸ் வந்து நிறைய அவங்களுக்கு அது இருக்கலாம். Because எல்லாமே I been very lucky to do such wonderful characters and such strong women characters. அது நான் செலக்ட் பண்ண கேரக்டர்ஸ். ஸோ இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்க மனசுல இருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்படி இருக்க போகும்போது I've done my service to the industry. அது நிறைய பேர் அதை அப்ரிஷியேட் பண்ணாங்களோ இல்லையோ, இன்னைக்கு அந்த மக்கள் அதை அப்ரிஷியேட் பண்ணும்போது I am not interested in what other people appreciating. 45 years I've acted, more than 300 films as a heroine.
S.
அதுக்கப்புறம் டெலிவிஷன்ல வந்து கிட்டத்தட்ட 4000 ஹவர்ஸ்க்கு மேலே நான் பண்ணியிருக்கேன். கணக்கு பண்ணி பாருங்க, 2.5 hours, 3 ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க. 3 ஹவர்ஸ் ஒரு படம்னா 4000 ஹவர்ஸ் நான் பண்ணியிருக்கேன். So that is my contribution to this industry நான் பண்ணியிருக்கிறது. நான் வந்து I have been very work centred. தொழில்னு வந்துட்டா 100% நான் கொடுக்கணும்னு எது எது எடுத்தாலும், சமைக்கிறத எடுத்தால் கூட 100% நான் கொடுப்பேன். குடும்பம்னு எடுத்தாலும் 100%. அதுதான் என்னுடைய basic nature. So when women see me, they see that side of me.
அவங்க வந்து என்னை வந்து அவங்க வீட்டு பெண்ணாக தான் பார்க்குறாங்க, என்னை வந்து ஒரு சகோதரியா பார்க்குறாங்க. ஐயோ இவங்க நான் சொன்னா இவங்க எப்படியாவது எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில பார்க்குறாங்க.
அந்த அவங்க கிட்ட வந்து கோரிக்கை வைக்கும் பொழுது எல்லாமே ரொம்ப உரிமையோட.
நீங்க பாருங்க, நீங்க எந்த வீடியோ நீங்க பாருங்க, they all என்கிட்ட ஏதோ அவங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ it is எனக்கு I feel sometimes I'm so lucky that I am able to have that relationship with a common person. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், பாலிடிக்ஸ் is நீங்க பார்க்குற பாலிடிக்ஸ் கிடையாது, உள்ள வந்தாதான் உங்களுக்கு தெரியும். There are different layers. One is the people, one is the administration. So இது எல்லாமே நம்ம தாண்டி வரணும்.
Okay ma'am. So இங்க நீங்க இந்த தொகுதியில விருதுநகர் தொகுதியில நிக்கிறீங்க அப்படிங்கிற வகையில இந்த தொகுதியில இருக்கிற மக்களுடைய மனநிலை, இங்க இருக்கிற பிரச்சனைகள் என்னவாக இருக்குன்னு இந்த தொகுதி எந்த அளவுக்கு அலசி ஆராய்ஞ்சிருக்கிறீங்க?
கம்ப்ளீட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் விருதுநகர் தான் உங்க தொகுதின்னு எனக்கு அறிவிச்சதுக்கு அப்புறம் நானும் என் கணவர் சரத்குமார், ஏன்னா அவர் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்திருக்காரு, எம்பியா இருந்திருக்காரு. அவர் செயல்பாடு எல்லாத்துலேயும் நானும் நிறைய இன்வால்வ் ஆயிருக்கேன். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸும் நாங்கள் உட்காந்து கம்ப்ளீட்டாக ஆராய்ந்து பார்த்தோம். This is an aspirational district. இதில் வந்து இதை நிறைய செய்ய முடியும். இதோடைய ட்ராபேக்ஸ் வந்து ஆஃப்கோர்ஸ் வாட்டர் ட்ரை ஏரியாவாக இருந்தாலும் இங்கே வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. அண்ட் வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு நிறைய களம் இருக்குது. அண்ட் கொஞ்சம் அது சீராக சிறப்பாக செயல்பட்ட முடியுமா? அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து எக்கச்சக்கமாக அவங்க வச்சுருக்காங்க. இதை வந்து மக்கள்கிட்ட சேரல. ஏன்னா it is a duty, ஒரு எம்பியோட டியூட்டி என்னன்னா அது மக்கள்கிட்ட போய் சேரணும். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் கேம்ப்ஸ் போடணும். கேம்ப் போட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள அதில் இன்வால்வ் ஆகணும். இப்போ உங்களுக்கு காப்பீடு திட்டம் இருக்குது, உங்களுக்கு வந்து MSME loans for small scale business, அது இது எல்லாமே அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். நிறைய பேருக்கு அது தெரியாது. இப்போ ஸ்வாச் பாரத்னு சிம்பிளாக சொல்கிறேனே, திருத்தங்கல்ல சிவகாசி பக்கம் அங்கே உள்ள போனால் விமன் எல்லாருமே வந்து என்னை வந்து நாங்கள் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லுங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்களுக்கு பாத்ரூமே கிடையாது, யாருமே கட்டி கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் உடனே நாங்கள் இருக்கிற bjp ஆளுங்களை கூப்பிட்டு நான் கேட்டேன், ஏங்க ஸ்வாச் பாரத்னு உங்க நம்ம பிரதமர் சொல்லியிருக்காரு, அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துலையும் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இங்கே ஏன் பண்ணலன்னா இங்கே இருக்கிற லோக்கல் மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து காப்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க.
ஸோ மத்திய அரசு திட்டங்கள் இங்க வந்து மக்கள் கிட்ட சேராததுக்கு இங்க இருக்கிற மாநில தலைவர்கள் காரணமா இருக்கிறாங்க. இப்போ
கண்டிப்பாக வந்து I think அவங்க சிலது வந்து அவங்க போட்டோவை போட்டுக்கிட்டு அவங்க தான் பண்றேன்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரி மாஸ் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு they also have to work together. அது பண்ணல. இது நேரடியா நான் பார்த்தது நான் சொல்றேன்.
இங்க இன்னொரு விஷயங்களாக இப்போ சொல்லணும் அப்படின்னா, இப்போ இங்க இருக்கிற தலைவர்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக பாஜகவினுடைய செயல்பாடுகளை இங்க இருக்கிற மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுல இங்க தமிழ்நாடு பாஜக எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பிரமாதமா இருக்குங்க. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் வந்து இதுக்கு முன்னாடி முருகன் சார் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி தமிழிசை அவங்க இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி இல கணேசன் இருந்தாங்க. எல்லாருமே வந்து அதாவது இந்த காத்தடிச்சா வந்து ஆடி ஆடி மாதம் காத்தடிச்ச அந்த அம்மியை மெதுவாக தள்ளணுங்கிற மாதிரி அவங்க நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த செயற்குழு மீட்டிங்லேயோ இல்லாட்டி செயல் வீரர்கள் கூட்டத்தில் சொல்றது வந்து ஒன்றே ஒன்று வந்து எப்படி bjp வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னா, சக்ஸஸாக இருந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்க இவ்வளோ கற்றுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. I think success can not teach you anything. ஏன்னா சக்ஸஸ் will happen. எங்கேயோ இருந்து எல்லாமே நடக்கும், எல்லாமே வந்து நமக்கு அமைஞ்சிடும், எல்லாமே வந்து நல்ல சிறப்பாக நடந்துடும். ஆனால் ஃபெயிலியர் தான் நமக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த வகையில தான் அவங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்து இன்னைக்கு வந்து the leadership of Annamalai இன்னைக்கு வந்து லீப்ஸ் அண்ட் பவுன்ஸுங்க. படித்தவங்க, first time voters, women, Muslim women, எவ்வளோ விஷயங்கள் is able to understand. And not only that, ஒரு காமன் மேன் வந்து அவர் சொல்ற விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியும், எஸ் ஏன் இந்த சேஞ்ச் வரக்கூடாதுங்கிறது எல்லாரும் மனசுக்குள்ள வந்திருக்கு பாருங்க. That is a great success for BJP.
Okay ma'am, இப்போ பாஜகல இருந்து இப்போ போட்டியிடுறீங்க, பாஜகவை சூஸ் பண்ணி அதுல களமிறங்கி இப்போ களம் காண்டுகிட்டு இருக்கிறீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ அது நீங்க பாஜகவை சூஸ் பண்ணதுக்கு காரணமா எந்த ஒரு காரணம் இருந்திருக்கும்னா, திராவிட கட்சிகளினுடைய ஆட்சியில நடந்த ஏதாவது விஷயங்கள் உங்கள் மனசை பாதிச்சிருக்கலாம், உங்களுடைய நடவடிக்கைகள் ஏன் இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு மனசுல ரொம்ப நீங்க கடுமையா ஒரு பாதிச்ச விஷயம் என்ன?
அப்படி பாதிச்ச விஷயம்னா நீங்க காமன் மேன் எடுத்துக்கோங்க. Don't you think அவங்க நல்லா இருந்தா தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும்? You need a good லீடருங்க.
sure.
You need a good leader. இந்த நாட்டை நடத்துறதுக்கும் ஸ்டேட்டை நடத்துறதுக்கும் நல்ல லீடர் வேணும். சும்மா பாஸ்ட் பேசிக்கிட்டு, எனக்கு I am person who never looks at the past. I appreciate the past. எல்லாரும் பண்ண சாக்ரிஃபைசஸ்னால தான் நாங்கள் இன்னைக்கு இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, நிறைய விஷயம் வந்து எங்களை வந்து சிந்திக்க வச்சுருக்காங்க. பட் இந்த கடந்த இந்த 7, 8, 10 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், if you look at what state has gone through, ஒரு லீடர் இருக்காங்க, இறந்து போகிறாங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தரை செலக்ட் பண்ணுறாங்க, அப்புறம் அவங்களும் fail, they give so many promises. And then you look at, நீங்கள் வந்து வெறும் மக்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் you have to take care of the state administration. இப்போ இருக்கிற டெட்டை பாருங்க, இப்போ இருக்கிற செயல்பாடு பாருங்க. So what they think, liquor is the easiest வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹை ஈல்டு கொடுக்கறது. ஸோ லிக்கரை வந்து எக்கச்சக்கமாக ஒரு ப்ராப்பகேட் பண்ண போகும்போது we lose generation of people. You look at all these things. அப்புறம் 2025ல இண்டெக்ஸ் பிரகாரம் the highest people will be the youth, youngsters. How are you going to address the problem? அவங்களுடைய ப்ராப்ளமை நம்ம எப்படி அட்ரஸ் பண்ண போகிறோம்? ப்ரோக்ரஸ் என்ன? அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? And also there is going to be a big community of elders. வயதானவர்கள் எக்கச்சக்கமாக இருக்க போகிறாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் சோஷியல் மீடியா வந்து நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. கெடுதல் வந்து தான் நிறைய பேர் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க போகும்போது உங்கள் எல்டர்லி ஜெனரேஷனை வந்து சரியாக கவனிக்க மாட்டேன்றாங்க. We need to take care of them. அந்த கம்யூனிட்டியை நம்ம க்ரியேட் பண்ணணும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை க்ரியேட் பண்ணணும்.
இப்போ விருதுநகர் தொகுதி அப்படின்னு வந்துட்டோம்னா உங்களுக்கு ஆப்போனண்டா முக்கியமா இங்க எம்பியாக இருந்த மாணிக்கம் தாக்கூர் காங்கிரஸ் கட்சி சார்பில் இருக்கிறாரு. இங்க திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. ஸோ திமுக கூட்டணி ஆட்சியில இருக்கு. இப்போ அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் கூட விட்டுருந்தாங்க.
அதான்
இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய பிரச்சார யுக்தி என்னவாக இருக்கு? என்னென்ன விஷயங்களை எடுத்துட்டு போக போறீங்க மக்கள் மத்தியில?
முதல்ல செயல்படக்கூடிய தேர்தல் அறிக்கை வந்து அவங்க கொடுத்ததா எனக்கு தெரியல. ஏற்கனவே இங்கே இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ ஒன்று, பாஜகவின் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் ஆனோன்னு இதை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் விராவலியாக கம்பேர் பண்ணி பேசலாம்.
கம்பேர் பண்ணி பேசுற மாதிரி. ஓகே,
க்ரோத் சென்ட்ரிக் ப்ரோக்ரஸ் இது ரெண்டும் இருக்கணும். அதில் அப்படி கிடையாது. சி they saying, இங்கே வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, குடும்ப பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்னாங்க. அப்புறம் இல்லை சில they change it to section of
தகுதி வாய்ந்த.
ஒரு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அதுவும் நிறைய பேருக்கு போய் சேரல. இப்போ இந்தியா முழுவதும் கொடுக்குறேங்கிறாங்க. இது எல்லாமே will it answer the question? நான் போகிற கிராமத்தில் வந்து பெண்கள் எனக்கு சொல்கிறது வந்து, எங்களுக்கு இந்த பணம் வேண்டாங்க, எங்களுக்கு வேலை உறுதி வேணும், வேலை உறுதி கொடுங்க. We don't want to put out our hands, எங்களுக்கு வேலை உறுதி கொடுங்க. ஸோ I feel இது க்ரோத் சென்ட்ரிக்காக இருக்கா, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா? கேஸ் கனெக்ஷன் வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு, வாட்டர் கனெக்ஷன் சொல்லியாச்சு, ரைஸு, கோதுமை, இன்சூரன்ஸ், ஹெல்த்து சொல்லியாச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே பாஜக வந்து செயல்பாடில் இருக்கிறது. ஆனால் இங்கே சவுத்தில் வந்து எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் இன்னும் சரியாக நடக்கல because of non cooperation.
Okay
So நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனிஃபெஸ்டோன்னு பார்த்தீங்கன்னா, மேனிஃபெஸ்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சொல்ல முடியும் நிறைய விஷயங்கள் வந்து. இந்த காங்கிரஸ் வேட்பாளர் பற்றி நீங்கள் சொல்ல போகும்போது 10 வருஷமா இந்த காங்கிரஸ் வேட்பாளர் இங்கே விருதுநகரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து
ஓகே என்ன செஞ்சிருக்கிறார், அவர் இன்னும் என்ன?
என்ன செஞ்சிருக்காருன்னு நீங்க பெரிய கேள்விக்குறி. எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் திங் is யார் அவர், அவர் எங்க இருக்காரு, எப்ப வந்திருக்காரு, 5 வாட்டி வந்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஓகே,
அதுவும் 2 வாட்டி ஏர்போர்ட்ல பார்த்தாங்களாம். He has not met any of the industrialists. He has not met any of the work, small, இந்த இப்போ தறி திரி இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து தவறாக வந்து அவர் பாஜக வந்து 300 ரூபாய் கேஸ் விலை ஏற்றுவாங்கன்னு தவறான பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு வராரு. How is that possible? நீங்க 100 ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்னீங்களே, அதே செய்யலையே வந்து 3 வருஷத்துல. ஸோ இந்த மாதிரி தவறான பிரச்சாரம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது because தோல்வி பயம் ஒன்று. இன்னொன்று வந்து டெஃபினட்டா வந்து சென்டர்ல ஃபர்ஸ்ட் உங்க தலைவர் யாருங்கிறது இது வரைக்கும் சொல்லலைங்க. Who is your prime minister கேட்டா ஸ்டாலின் அழைக்கிறேனுங்கிறாரு. So Stalin is going to be the prime minister. ஸ்டேட்டே திண்டாடிக்கிட்டு இருக்கு. Who is your prime minister?
So இதை பற்றி தான் கேட்கும்போது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு சொல்லாமலே இதற்கு முன்னாடி தேர்தல்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. பட் அதையும் தாண்டி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு சொல்லாதது ஒரு பெரிய பின்னடைவா பார்க்குறீங்களா? அப்போ
டெஃபினட்டுங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாஜகல வந்து நரேந்திர மோடிஜி தான் தேர்ட் டைம் பிரைம் மினிஸ்டரா வரப்போறாருன்னு நாங்க சொல்றோம். அதுல அவர் வந்து நான் அடுத்த 100 நாள்ல என்ன பண்ண போறேன்னு சொல்றாரு. அடுத்த 25 இன்னும் மேனிஃபெஸ்டோ வரல. He is talking about administration and implementation. அது it's a great thing இல்லையா? Yeah, which leader has done it? எந்த லீடர் செஞ்சிருக்காங்க? நான் தமிழர் கட்சினால என்ன இயக்க முடியும்? போய் நீ குரல் கொடுப்ப, that's all.
ஓகே,
மறுபடியும் மைக்கு முன்னாடி நின்றுட்டு <laughs> ஒன்னு பேசிக்கிட்டு இருக்கலாம். செய்ய முடியுமா?
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அவர் வந்து ஜெயிச்சு வரல, அவங்களுடைய எம்எல்ஏயால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரல. ஒருத்தர் முடிவு பண்ணி அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. இந்தியாவை பாதுகாக்க ஸ்டாலின் அழைக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த ட்ரக் மெனன்ஸ் உங்களால ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல? It is your own party member.